ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
ஆடிப்பூரம் பூத்தவளே Adhiparasakthi.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் அவதார பெருந்தெய்வம் ஆன்மீக குரு அருள் திரு BangaruAdigalar Amma அவர்களின் அருளாசியுடன் 53வது ஆடிப்பூர பெருவிழா.
இயற்கை பூரிக்கும் விழா, பூரம் பூத்தவள் பூரிப்பு அடையும் விழா வருகின்ற ஆகஸ்ட் 5, 6 மற்றும் 7ஆம் தேதிகளில் மிக சிறப்பாக கொண்டாடப்பட உள்ளது.
மண் மணக்க மனம் குளிர ஒரே தாய் ஒரே குலம் என ஒற்றுமையை வலியுறுத்தி செவ்வாடை பக்தர்கள் அனைவரும் பூரிப்புடன் பூரம் பூத்த நம் அன்னை Adhiparasakthi க்கு வார்க்கும் சமத்துவ கஞ்சி.
அனைவரும் கருவறையில் எழுந்தருளிக் கொண்டிருக்கும் சுயம்பு அன்னைக்கு தங்கள் கைகளாலேயே பாலபிடேகம் என சிறப்புகள் மிக்க ஆடிப்பூர மகா உற்சவம். அனைவரும் வருக, அன்னையின் அருள் பெறுக.
வருகின்ற ஆகஸ்ட் 5 திங்கட்கிழமை கலச விளக்கு Velvi.
ஆகஸ்ட் 6 செவ்வாய்க்கிழமை கஞ்சி வார்ப்பு.
ஆகஸ்ட் 6 செவ்வாய்க்கிழமை மற்றும் 7 புதன்கிழமை இரு தினங்கள் சுயம்பு அன்னைக்கு பாலாபிடேகம்.
ஆடிப்பூர விழாவில் கஞ்சி ஊற்றுவதும் பாலபிடேகம் செய்வதும் இயற்கையை செழிக்க செய்யும். கோடை தணிந்து மாதம் மும்மாரி மழை பொழிந்து பூமியை குளிர வைக்கும். வளங்கள் பெருகும், பஞ்சம் பசி நீங்கும், தீராத பிணிகள் தீரும்.
அன்னை மனம் குளிர்ந்து நம் நியாயமான வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேற்றும் இயற்கை அன்னைக்கு நன்றி செலுத்தும் இந்த ஆடிப்பூர பெருவிழாவினை கொண்டாடி இயற்கை அன்னை Adhiparasakthi யை வணங்குவோம். இயற்கையின் செழிப்பு அன்னைக்கு பூரிப்பு. omsakthi.
omsakthi. மண் மணக்க மனம் குளிர பயிர் செழித்து நாம் பசியாரிட எமக்கு உணவாக ஊட்டிய அமுத கஞ்சியினை நம் அன்னைக்கு படைத்திட கிடைக்கும் அரிய வாய்ப்பு ஆடிப்பூரம். அனைவரும் கலந்து கொள்வோம், அன்னையின் அருள் பெறுவோம். குரு வாழ்க, bangaru Amma வாழ்க.
அன்னையின் அருள்வாக்கு. மௌனமும் சகிப்புத்தன்மையும் கடைபிடிக்க வேண்டும். வாழ்வதற்கு தெய்வத் தொண்டையும் பொறுமையையும் கடைபிடிக்க வேண்டும். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறைப் பணியை இன்று கர்நாடகா மாநிலம் வெங்கடபுரா Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை திருநெல்வேலி மாவட்டம் தாழையூத்து Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர். omsakthi.
என் மகன் ரொம்ப இந்த இழுவ மாதிரி வந்துருச்சு. இது ஒரே நாளில் 4-5 வாட்டி வந்துருச்சு. ஆஸ்பத்திரிக்கு இங்கேருந்து போகும்போதே அவன் ரொம்ப கை கால் அவனால் எதுவுமே முடியல, கண்ணெல்லாம் உள்ளே போய் கை காலெல்லாம் இழுத்துருச்சு. மொதல் ஆதித்யா ஆஸ்பத்திரிக்கு போனான். அங்கே போனால் அவங்க பார்க்க முடியாதுன்ட்டாங்க. திருப்பி அவங்க குழந்தை டாக்டர் நவமணிகிட்ட அங்கே போனான். அங்கே போய் அவங்க இது மூளைக்காய்ச்சல்னால தான் இப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை வந்துக்கிட்டே இருந்துச்சு. ஃபிக்ஸு மாதிரி வந்துச்சு, ஓயாமல் வந்துக்கிட்டே. அப்புறம் போய் மண்டையை போய் ஸ்கேன் எடுக்கணுன்ட்டாங்க. ஸ்கேன் எடுத்துகிட்டு வந்ததுக்கு அதுக்கு ஸ்கேன் எடுத்துகிட்டு வந்ததில் மூளைக்காய்ச்சல்னால தான் அந்த இது வருதுன்ட்டாங்க. அதுக்கான இது இப்போ குளுக்கோஸ் இது சொல்லி சொன்னாங்க. அப்புறமும் விடவே இல்லை. மதியானம் 3 மணிக்கு 2 மணி இருக்கும். 2 மணிக்கு ஆரம்பிச்சு மறுநாள் 4 மணி வரைக்கும் ஓயாமல் வந்துகிட்டே இருந்துச்சு. நானும் எல்லா சாமியும் வேண்டிகிட்டே ஒரு சாமி எதுவுமே இல்லை. அப்புறம் அப்போ தான் எனக்கு நினைவு வந்துச்சு, omsakthi Parasakthi என் மகனை காப்பாற்றிக்கணும்னு சொல்லி அம்மாவை நினச்சிக்கிட்டு இருந்தேன். அதோட 4 மணிக்கு வந்தது. அதுலேருந்து அவனுக்கு எதுவுமே வரவே இல்லை. ஒரு நாள் முழுக்க அரை மணி நேரம், ஒரு 10 நிமிஷத்துக்குள்ள தான் வந்துக்கிட்டே இருந்துச்சு. அவன் பொழைக்கிறதே அரிதுன்னு சொல்லி பயந்து போய் கிடந்தான். அந்த ஸ்கேன் எடுக்க போகும்போதெல்லாம் உள்ள உடம்பே ஃபுல்லாக ஸ்கேன் எடுக்கும்போது உயிர் இல்லைன்னு சொல்லி எழுதிட்டாங்க. பயந்து போயிருந்தான். திருப்பி அப்புறம் இது பல்ஸ் இருக்குது, ஒன்றும் இல்லை, பயப்படாதீங்கன்ட்டாங்க. ஸ்கேன் எடுக்கிறவங்க. அப்புறம் அம்மாவை நினச்சிதுன்னு தான் அவனுக்கு அதுலேருந்து இது அந்த 4 மணிக்கு வந்ததோட திருப்பி வரவே இல்லை. அவங்களும் எவ்வளவோ எந்த நாள் வந்துச்சுன்னே தெரியல. அதுலேருந்து அம்மாவுக்கு வருஷம் வருஷம் மாலை ஓட்ட அவனை கூப்பிட்டு வரேன். அதுலேருந்து இப்போ எதுவுமே வரவே இல்லை, அவனுக்கு ஃபிக்ஸே வரவே இல்லை. 6 மாதத்துக்கு மாத்திரை சாப்பிட்ணுன்னாங்க. அந்த மாத்திரை ஒரு மாதம் கூட சாப்பிடல, வாயெல்லாம் புண்ணாயிருச்சு. அதனால் மாத்திரையும் நாங்கள் நிப்பாட்டிட்டோம். மாத்திரை சாப்பிட்டோம்னா வாயெல்லாம் புண்ணா இருந்துச்சு. அம்மா கஞ்சி கலையத்துக்கு வந்திருந்தப்ப எல்லாரும் அம்மா அம்மான்னு சொன்னாங்க. சரின்ட்டு அதோட அம்மா மேலே பார்த்து விட்டு அந்த மாத்திரையை நிப்பாட்டிட்டு இது நீ திருப்பி ஒரு மாதம் கழிச்சு போய் டாக்டரை காமிச்சதுக்கு அவங்க மாத்திரை மறுபடியும் வந்துச்சுன்னா போடுவோம், இல்லாட்டி வேணான்ட்டாங்க. மாத்திரையும் சாப்பிடல, அதோட அவனுக்கு சரியாயிருச்சு.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.